الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த நபிமொழி சஹீஹ் முஸ்லிம் 2721வது எண்ணில் பதிவாக இருக்கக்கூடிய செய்தி. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி வந்த ஒரு பிரார்த்தனை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது தோழர்களுக்கும் தனது சமுதாயத்துக்கும் கற்றுக் கொடுத்த ஒரு பிரார்த்தனை. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. இந்த துஆ மிக முக்கியமான நான்கு அம்சங்களை உள்ளடக்கிய ஒரு துஆவாகும். இந்த துஆவில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் முதலில் எதை பிரார்த்திக்கிறார்கள் என்றால், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா, யா அல்லாஹ், நான் உன்னிடம் நேர்வழியை கேட்கின்றேன். எனவே நேர்வழி ஹிதாயத் என்பது நமக்கு இஸ்லாம் கிடைத்துவிட்டது, அதுதான் மிக பெரும் நேர்வழியாக இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு பிறகு நாம் ஹிதாயத்தை, நேர்வழியை நமது ஒவ்வொரு காரியத்திலும் நாம் அல்லாஹ்விடத்தில் நேர்வழியை பிரார்த்திக்க வேண்டும். நாம் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவையும் நேரான வழியில் அந்த முடிவுகள் அமைவதற்கு நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்திக்க வேண்டும். எனவே ஹிதாயத் என்பது இந்த அனைத்தையும் உள்ளடக்கியதாக இருக்கிறது. நாம் பேசக்கூடிய வார்த்தைகள் நேர்வழிமிக்க வார்த்தைகளாக இருக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், வஹுது இல தையிபி மினல் கவுல், அவர்கள் நல்ல வார்த்தைகளின் பக்கம் வழிகாட்டப்பட்டார்கள். எனவே நல்ல வார்த்தைகளை பேசுவதற்கும் ஹிதாயத் என்பது அவசியமாக இருந்து கொண்டிருக்கிறது. இவ்வாறு இந்த ஹிதாயத் நேர்வழி நமது வாழ்வுடைய சகல விடயங்களையும் இறை திருப்தியை பெற்றுத்தருகின்ற விதத்திலே அமைத்துக் கொள்வதற்காக நாம் அல்லாஹ்விடம் ஹிதாயத்தை பிரார்த்திக்க வேண்டும். அதே போன்று அடுத்து வத்துகா, இறை அச்சத்தை நான் உன்னிடம் கேட்கின்றேன், தக்வாவை கேட்கிறேன். வஹுவ அல் ஹவுஃபு மின் அல்லாஹ், அல்லாஹுவை பற்றிய அந்த அச்சம். அதே போன்று வல் ஹதரு மின் முகாலஃபதி, அவனுக்கு மாறு செய்வதிலிருந்து நாம் எச்சரிக்கையாக இருத்தல். எனவே நறுமையான சகோதரர்களே, இந்த நேர்வழி தக்வா என்பது நமது எல்லா காரியங்களிலும் அவசியமாக இருக்கிறது. நாம் அனைத்து காரியங்களிலும் அல்லாஹுவை பயப்பட வேண்டும், அல்லாஹுவை அஞ்ச வேண்டும். எல்லா நிலைகளிலும் எல்லா சூழலிலும் நாம் அல்லாஹுவை பயந்து வாழ வேண்டும். எனவே இந்த தக்வா இறையச்சம் என்பது நமக்கு நாளை மறுமையில் மாபெரும் வெற்றியை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறது. ஹிதாயத்துக்கு அடுத்ததாக தக்வா, இறையச்சத்தை அல்லாஹ்வுடைய தூதர் பிரார்த்திக்கிறார்கள். நாம் குர்ஆனிலும் பார்க்கின்றோம். அல்லாஹ் சொல்கிறான், வல்லதீன ஹ்ததவ், அந்த நேர்வழி பெற்றவர்கள், வல்லதீன ஹ்ததவ், அந்த நேர்வழி பெற்றவர்களுக்கு நாம் என்ன செய்தோம்? அந்த நேர்வழியை இன்னும் அதிகப்படுத்தி அவர்களுக்கு தக்வாவையும் வழங்கினோம் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அந்த அடிப்படையில் என் அருமை சகோதரர்களே, நேர்வழி, தக்வா, இறையச்சம், ஹுதல்லில் முத்தகீன் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். தக்வா உடையவர்களுக்கு இந்த வேதம் நல்வழியை காட்டும், நேர்வழி காட்டும் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். எனவே எந்த அளவு ஒருவருடைய உள்ளத்தில் தக்வா, இறையச்சம் அதிகரிக்கிறதோ அந்த அளவு நேர்வழியும் அதிகரித்து கொண்டே இருக்கும். அடுத்து இதில் மூன்றாவதாக அல்லாஹ்வுடைய தூதர் பிரார்த்திக்கிறார்கள், வல் அஃபாஃப், பேணுதல். பேணுதல், கற்பொழுக்கம் என்பது அல்லாஹ் தடுத்தவற்றிலிருந்தெல்லாம் ஒருவர் தன்னை காத்து கொள்ளுதல். அல்லாஹ் எவற்றையெல்லாம் ஹராமாக்கி இருக்கிறானோ, தடுத்திருக்கிறானோ அவற்றிலிருந்து தன்னை முழுமையாக காத்து கொள்வதென்பது பேணுதலாக இருந்து கொண்டிருக்கிறது. தனது உடலுடைய ஒவ்வொரு உறுப்புகளையும் அல்லாஹ் தடுத்தவற்றிலிருந்து பேணிக்கொள்ள வேண்டும், பேணிக்கொள்ள வேண்டும். நறுமையான சகோதரர்களே, அந்த அடிப்படையில இந்த துஆவில் பேணுதல் என்பது நமது அனைத்து செயல்பாடுகளிலும் வெளிப்பட வேண்டும். நமது வார்த்தையில் வெளிப்பட வேண்டும். நமது ஒவ்வொரு அசைவுகளிலும் பேணுதல் என்பது வெளிப்பட வேண்டும். இதில் மூன்றாவதாக பேணுதலை அல்லாஹ்வுடைய தூதர் பிரார்த்திக்கிறார்கள். இந்த பண்புகள் எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதரிடம் உச்சகட்ட பண்புகளாக இவைகள் இருந்தன. இதிலெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் சிறந்து விளங்கினார்கள். முன்மாதிரி மிக்கவர்களாக இந்த உன்னத பண்புகளில் அல்லாஹ்வுடைய தூதர் திகழ்ந்தார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். இறுதியாக அந்த துஆவிலே வல் கினா, தன்னிறைவை அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறார்கள். எனவே அல் கினா அனில் ஹல்க், ஒருவர் படைப்பினங்களை விட்டு தன்னை தேவையற்றவராக ஆக்கிக் கொள்ள வேண்டும். பிறரிடம் இருக்கக்கூடியது அதன் மீது நாம் பேராசை கொள்ளக்கூடாது. அவைகளை நாம் அவர்களிடம் கேட்கக்கூடாது. அவைகளிலிருந்து நாம் நம்மை தேவையற்றவர்களாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். எனவே நறுமையான சகோதரர்களே, வல் இன்சானு இதா வஃபகஹுல்லாஹு வமன்ன அலைஹி பில் இஸ்திக்னாஇ அனில் ஹல்கி சார அசீஸ் நஃப்சி கைர தலீல். முக்கியமான ஒரு செய்தி என்ன? அல்லாஹு தாலா யாருக்கு அருள் பாலிக்கிறானோ, எதற்கு? அவர் தன்னை படைப்பினங்களை விட்டு தேவையற்றவராக அவர் தன்னை ஆக்கிக் கொள்கிறார். அதற்கு அல்லாஹ் அவருக்கு அருள் பாலிக்கிறான். அப்படி அவர் ஆகிவிடுகின்ற போது அவர் உயர்ந்தவராக மாறுகிறார். அவர் இழிவிலிருந்து தன்னை காத்துக்கொள்ள காத்து கொண்டவராக மாறுகிறார். அதே நேரத்தில் அன்னல் ஹாஜத இலல் ஹல்க், யார் படைப்பினங்களின் பக்கம் தேவையுடையவராக மாறுகிறாரோ அது அவருக்கு இழிவைத்தான் கொண்டு வரும். வல் ஹாஜத்து இலல்லாஹி தஆலா இஸ்ஸும் வ இபாதா, ஒரு அடியான் ரப்பின் பால் தேவையுடையவனாக மாறுவது இருக்கிறதே, அதுதான் கண்ணியமும் வணக்கமுமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே நறுமையான சகோதரர்களே, இந்த ஹதீஸை பொறுத்தவரையில் இந்த துஆ, இந்த பிரார்த்தனை, என் அருமையான சகோதரர்களே, அன்னல்லதி யம்லிகு நஃப்அ வல் வல் ஹிதாயத் லில் ஹல்கி ஹுவல்லாஹு வஹ்தஹ். அதாவது நன்மை செய்வதாக இருந்தாலும் தீமையை விட்டு தடுப்பதாக இருந்தாலும் நேர்வழியாக இருந்தாலும் அனைத்தும் அல்லாஹ்விடம் தான் இருக்கிறது. இந்த அனைத்தும் அல்லாஹ்விடம் தான் இருக்கிறது. லா மலக்கு முகர்ரம், நெருங்கிய அல்லாஹ்வுடைய வானவர்களிடமோ அல்லது இறைவனால் அனுப்பப்பட்ட நபியிடமோ அல்ல. அவர்கள் என்ன செய்வார்கள்? அல்லாஹ்விடம் பிறந்து வந்த செய்திகளை மக்களுக்கு எத்தி வைப்பார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, இந்த சிறந்த துஆ, இப்படி அற்புதமான பொருளை உள்ளடக்கி இருக்கக்கூடிய இந்த துஆவை நாமும் மனனமிட்டு ஓதி வருவோம். ஒரு சிறந்த பிரார்த்தனை. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா.